இனி வரும் காலம் உனக்கு பொற்காலம். அமைதியும் நிம்மதியும் வெற்றியும் கலந்த ஒரு தெய்வீக பயணம் உன் வாழ்வில் ஆரம்பமாகியுள்ளது. வாழ்க்கை நன்றாகச் செல்லும் போது மனிதர்களின் அன்பில் நீ மிதக்கிறாய். ஆனால் வாழ்க்கை சிதறடிக்கும் போதுதான் அப்ப ஈசனின் அன்பை தேடி வருகிறாய். உண்மையில் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் இந்த ஈசனின் அன்பை நாடி இருப்பவர்கள் ஒருபோதும் இழப்பை சந்திப்பதில்லை. அவர்களுக்கு எந்த நாளும் தனிமை இல்லை. ஏனெனில் நான் எப்போதும் அருகிலேயே இருப்பேன். தன்னம்பிக்கை தரும் வார்த்தைகள் அல்லது ஆறுதல் தேட வேண்டியதில்லை. நீ உண்மையாய் என்னை நினைத்தாலே உன் உள்ளத்தில் அமைதி பிறக்கும். நான் உன் ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு பயணத்திலும் உன்னுடன் இருக்கிறேன். உன் மனம் நிம்மதியாகட்டும். நான் உன் வழிகாட்டி, உன் ஆதாரம், உன் மீது நீங்க அன்பாகவே இருக்கிறேன். இன்று நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். உன் மனதில் இனம் புரியாத ஒரு உற்சாகம் பிறக்கும். அந்த உற்சாகமே உன்னை மகிழ்ச்சிக்கு தூண்டும். நீ வேண்டிய செய்தி, நீ எதிர்பார்த்த வரங்கள் அனைத்தும் இன்று உன்னிடம் வந்து சேரும். தூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். எதிர்பாராத அழைப்புகள் உனக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்வில் நீண்ட நாட்களாக சூழ்ந்திருந்த இருள் விலகும். உன் தைரியம் பல மடங்கு அதிகரிக்கும். பண வரவிலும் இருந்த தடை நீங்கி எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். பிள்ளையே, கிடைப்பதில் சிறிதேனும் மற்றவருடன் பகிர்ந்திடு. புண்ணியம் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும் போது தாமதிக்காதே. ஏனெனில் புண்ணியம் செய்ய பிறந்த புண்ணியவான் நீயே. இன்று உன் வாழ்க்கையில் புதிய ஒளி பிறக்கும் நாள் இது. நேற்று நீ உன் உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை உணர்ந்திருப்பாய். நேர்மறை விஷயங்கள் நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் பிறந்திருக்கும். தோல்வி அடைவேன் என்ற பயம் நீங்கி வெற்றி பெறுவேன் என்ற உறுதியான நம்பிக்கையோடு நீ நிற்கிறாய். சிலர் தங்களை அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள் என்று எண்ணி மனதை துயரப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் பிள்ளையே, அதிர்ஷ்டம் என்பது ஒருவரின் வாழ்வை ஒரு கணத்தில் மாற்றும் தெய்வீக அற்புத சக்தி. அதனை பெற அனைவரும் தகுதியானவர்களே. ஒவ்வொருவருக்கும் அதற்கான நேரம் வேறுபடும். எனவே எதிர்மறை வார்த்தைகளை கூறாதே. மனதில் நல்ல எண்ணங்களை கொண்டிரு. உன் வாழ்க்கையும் விரைவில் அழகாக மாறும். இது என் அருளான வாக்கு. இன்றிரவு என் அருள் உன்னை சுற்றி பாதுகாப்பாக இருக்கிறது. நீ யாருக்கும் தீமை நினைக்காமல் வாழ்ந்தவனாக இருந்தும் துன்பங்கள் உன்னை வந்து சோதிக்கின்றன. இது முன் செய்த கர்ம வினையின் மீதி தாக்கமே.